வழித்துணை சிறுகதை. ஆசிரியர் ராஜ் அவர்கள். சென்னையிலிருந்து தில்லி வரை மூன்று நாட்கள் நம் கூட பிரயாணம் செய்தவர்களை கூட ரயில் அடியிலிருந்து வெளியில் வரும்போது நாம் மறந்து விடுகிறோம். அவர்களை மீண்டும் சந்திக்க வேண்டும் என்ற ஆசை நமக்குள் அநேகமாக எழுவதே இல்லை. அவர்களோடு மீண்டும் அளவலாவ வேண்டும் என்ற எண்ணம் கூட பெரும்பாலும் நமக்கு தோன்றுவது கிடையாது. ஆனால் வாழ்க்கையில் ஒரு சில நிமிடங்கள் மட்டுமே கவனித்த ஒரு நங்கையை துணையாக கொண்டு பெண் பார்க்கும் படலம் என்ற சாக்கில் சில கணங்களை உற்று கவனித்த ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு தன் வாழ்நாள் முழுவதும் கழித்துவிட ஒருவன் தயங்குவது இல்லை. பெண் பிடித்திருக்கிறது என்ற அவனுடைய தலை அசைவுக்கு பின்னால் அந்த ஒரே ஒரு எஸ்ஐ தொடர்ந்து வரப்போவது சுவையுள்ள இல்லறமா அல்லது கசப்பு மிக்க குடித்தன பாங்கா என்பது விடை காண இயலாத ஒரு ரகசியமாகத்தான் தொக்கி நிற்கிறது. யாரோ ஒருவர் ஏதோ ஒரு பத்திரிகையில் எழுதியதை படித்துக் கொண்டிருந்த கண்ணனின் மனதில் அந்த வாக்கியங்களில் கண்ட உண்மை நன்கு உரைத்தது. தன் வலது கையில் மஞ்சள் நிறம் மாறாமல் நின்ற கங்கணத்தையும் தன் அறையில் புதிதாக சேர்ந்து இருந்த பெட்டிகளையும் அவன் பார்த்தான். ஆமாம், அவனுக்கு திருமணம் ஆகிவிட்டது. இனி அவன் பிரம்மச்சாரி கட்டையில்லை. குடும்பம் என்னும் ஏற்காலில் இன்னும் ஒரு ஜீவனுடன் அவனை பிணைத்து விட்டார்கள். இனி ஆண்டவன் எப்படியெல்லாம் அவன் வாழ்க்கை சேற்றில் உழல வேண்டும் என்று நினைத்து இருக்கிறானோ அப்படியெல்லாம் நடந்தே தீரும். கடந்த ஒரு வார காலமாக அவன் ராதாவுடன் பழகுகிறான். இல்லை, பழக முயற்சி செய்கிறான். அவனுக்குள் எழுந்தது ஒரு பிரம்மை. அவன் கிட்ட நெருங்கும் போது எல்லாம் அவள் தூர விலகும் பாவம் தெரிகிறதே. ஏன்? திருமணமான அன்றே அவர்கள் தனித்தும் விடப்பட்டனர். அவன் கனவு கண்டு இருந்தபடியெல்லாம் அந்த சந்திப்பு அமையவில்லை. அவன் அதுவரையிலும் பார்த்துள்ள திரைப்படங்களில் காண்பிப்பது போலவும் நிகழவில்லை. ஏதோ எந்திரம் போல அவள் உணர்ச்சியற்று இயங்கினாள். கண்ணன் மனதில் ஒரு அச்சம். அவள் அவனை விரும்பவில்லையோ? யாருடைய நிர்பந்தத்தின் பேரில் தானோ அவள் இந்த திருமணத்துக்கு உடன்பட்டு விட்டாள்? இனி அவன் வாழ்க்கையே அவளால் நரகமாகிவிடுமோ? தனிமையில் அவன் அமரும் போது எல்லாம் அவன் எண்ணங்கள் இதே ஸ்ருதியில் தான் சேர்ந்தன. அவன் மன சஞ்சலத்துக்கு காரணங்கள் இல்லாமல் போகவில்லை.
இன்று தபால் ஆபீஸில் அவன் ஒரு சாதாரண குமாஸ்தாவாக இருக்கலாம். பள்ளி படிப்பில் அவன் சோட இல்லை. எஸ்எஸ்எல்சியிலேயே முதலாவதாக வந்தவன் கூடத்தான். பள்ளி இறுதி ஆண்டில் தான் பரிசாக பெற்ற புஸ்தகங்களை எல்லாம் ராதாவிடம் அவன் காட்டினான். அவள் அவற்றை ஆவலுடன் எடுத்து பார்ப்பாள் என்று எதிர்பார்த்தான். அந்த புஸ்தகங்களை அவள் தொட்டு கூட பார்க்கவில்லை. உடுத்தி அவிழ்த்து வைத்திருந்த பட்டு புடவையின் ஜரிகை கரையிலே விழுந்து இருந்த சுருக்கங்களை எல்லாம் பிரித்து விடுவதில் தீவிரமாக இருந்தாள். திருமணத்தை முன்னிட்டு வந்திருந்த உறவினர்களில் சிலர் இன்னும் ஊர் திரும்பவில்லை. தனியாக ராதாவிடம் மனம் விட்டு பேசவும் அவனுக்கு சற்று தயக்கமாக இருந்தது. யாரேனும் பரிகசித்தால் என்ன செய்வது என்று நாணினான். அவளை சுற்றி சுற்றி வந்து சம்பந்தமே இல்லாமல் பேசினான். பட்டதும் படாததுமாக பதில் வந்தது. தன்னுடைய பெட்டியின் அடியிலிருந்து போட்டோ ஆல்பத்தை எடுத்து ராதாவிடம் காட்டினான் கண்ணன். தன் கரம் பிடித்தவன் இளம் பிராயத்தில் எப்படியெல்லாம் இருந்து இருக்கிறான் என்பதை தெரிந்து கொள்ள அவளுக்கு ஆவல் இருக்கும் என்பதும் அவன் இயற்கையாக எதிர்பார்த்ததுதான். அதில் தவறும் இல்லை. அந்த ஆல்பத்தில் ஒரு குழந்தையின் படம் இருந்தது. அது கண்ணனின் நண்பன் ஒருவனுடைய குழந்தை. அந்த குழந்தையின் படத்தில்தான் ராதாவின் கவனம் சில கணங்கள் நிலைத்தனவே தவிர மற்ற பக்கங்களையெல்லாம் அவள் ஆ சுவாரஸ்யமாக தள்ளினாள். அவள் ஏதேனும் மனக்கோட்டைகள் கட்டியிருப்பாளோ? அவள் மனதில் வரித்த கணவன் ஒரு டாக்டராகவோ அல்லது இன்ஜினியராகவோ இருக்கலாம். எல்லோரையும் விட்டு தபால் ஆபீஸ் குமாஸ்தா ஒருவருக்கு கழுத்தை நீட்ட நேர்ந்த அவலத்தை எண்ணி புழுங்குகிறாளோ? ராதையை அழைத்து கொண்டு ஒரு திரைப்படத்துக்கு போக விரும்பினான் கண்ணன். அந்த படத்தை அவன் முன்பே பார்த்து இருந்தான். சினிமா பார்ப்பதற்காகவா அவன் அவளை கூப்பிட்டான்? தன்னை பற்றி அவளிடம் சொல்லி அவளை பற்றி தான் அறிந்து கொள்ள ஒரு சந்தர்ப்பமாக இருக்கட்டும் என்பதல்லவா அவன் நினைவு. அவள் வர மறுத்துவிட்டாள். அந்த படம் நான் ஏற்கனவே பார்த்ததுதான், நன்றாக இருக்காது என்றாள் அவள். எவ்வளவுக்கு எவ்வளவு படம் நன்றாக இல்லையோ அவ்வளவுக்கு அவ்வளவு நமக்கு சௌகரியம்தான் என்று தன் கண்களை சிமிட்டினான். அவள் புரிந்து கொள்வாள் என்று எண்ணியபடியே. அவள் கன்னங்களில் நாணத்தின் வனப்பு குங்கும வண்ணத்தில் மலரும் என்று எதிர்பார்த்தவனுக்கு கிடைத்தது சூன்யமான ஒரு பார்வைதான். அவனுக்கு பெருத்த ஏமாற்றமே. இருபத்தி இரண்டு வருடங்கள் பழகிய சூழ்நிலையிலிருந்து தன் பெற்றோர்களை விட்டு வந்த ஏக்கமாக இருக்கலாம் என்று அவனுக்கு தோன்றியது. ஏன் ராதா, நீ வேண்டுமானால் பத்து நாட்கள் ஊருக்கு போய்விட்டு வருகிறாயா என்று கேட்டான் அவன். அவள் கண்களில் ஒரு புத்தொளி. இன்றைக்கே புறப்படலாமா என்று கேட்டான் அவள்.
அவன் சோர்ந்து போனான். அவனை விட்டு ஒதுங்குவதில் தான் அவளுக்கு எத்தனை இன்பம். எப்போது இப்படி சொல்லுவான் என்று காத்து இருப்பது போல அல்லவா புறப்பட துடிக்கிறாள். உம், உனக்கென்ன, நீ புறப்பட்டு போய்விடுவாய், தவிப்பு எல்லாம் எனக்குத்தானே என்றான் அவன். அவள் வெட்கப்படுவாள் என்று வழக்கம் போல எதிர்பார்க்கவும் இல்லை. நீங்களும் தான் வாருங்களேன் என்று மேலுக்காவது அழைப்பாள் என்று நினைத்தான். அந்த பிரிவு அவளை எந்த விதத்திலும் பாதிக்கப் போவது இல்லை என்று அவள் முகமே அவனுக்கு சொல்லியது. பத்து நாட்கள் தான் நான் எண்ணிக்கொண்டு இருப்பேனாக்கும் என்றான் அவன், அவள் கைகளை தன் கரங்களில் தாங்கியபடியே. பத்து நாட்களுக்குள் கட்டாயம் வர வேண்டுமா? முன்னே பின்னே ஆனால் கோபித்துக் கொள்வீர்களோ என்று அவள் கேட்டாள். அப்போதே அந்த பத்து நாட்களும் முடிந்து விட்டார் போல. உனக்கு எப்போது வர தோன்றுகிறதோ அப்போது வா, போதும் என்று எரிச்சலுடன் கூறிவிட்டு அங்கிருந்து நகர்ந்தான் கண்ணன். ரயில் அவளை தாங்கிக் கொண்டு திருச்சியை நோக்கி விரைந்தது. தனியாக வீடு திரும்பிய கண்ணன் மனம் தன் அமைதியை பூரணமாக இழந்து இருந்தது. தன் வாழ்க்கையே வீணாகிவிட்டது, வீணாக்கப்பட்டு விட்டது என்று அவன் துடித்தான். இரண்டொரு நாட்களில் அவன் தீர்மானமான ஒரு முடிவுக்கு வந்தான். போன மாதம் இதே தேதியில் ராதா யார்? அவளுக்குள் இருந்த பிணைப்பு என்ன? பாசம் ஏது? பந்தம் ஏது? எப்பொழுது அவள் அவனிடம் தன்னை முழுமையாக அர்ப்பணித்து கொள்ள தயாராக இல்லையோ, அவன் பேச்சில் சற்றேனும் அக்கறை காட்டி அவனை மகிழ்விக்க எண்ணம் உடையவளாக தெரியவில்லையோ, அவனும் அப்படித்தான் இருக்கப் போகிறான். திருமணம் என்றொரு சம்பவம் அவன் வாழ்க்கையில் குறுக்கிடாமல் இருந்திருந்தால் எத்தனை நிம்மதியாக கவலையற்று இருந்திருப்பான். அப்படியே வாழ்ந்து காட்டுவது என்ற திடமான சங்கல்பம் ஒன்று செய்து கொண்டான். பத்து நாட்களுக்கு மேல் ஆகிவிட்டன. ராதாவிடமிருந்து திரும்பி வருவதற்கான கடிதம் ஏதும் கிடைக்கவில்லை. கண்ணனும் அவளை வர சொல்லி கடிதம் எழுதவே இல்லை. இருபது நாட்களுக்கு பின்னர் அவளிடமிருந்து தானாக கடிதம் வந்தது. இரண்டு நாட்களுக்கு பின் தான் மட்டும் தூத்துக்குடி எக்ஸ்பிரஸில் புறப்பட்டு வருவதாக அவள் எழுதியிருந்தாள். தன் தந்தைக்கு லீவு கிடைக்கவில்லை என்றும் தான் மட்டும் வருவதாக தெரிவித்து இருந்தாள். அவன் ரயில் அடிக்க வந்து அவளை அழைத்துச் செல்ல வேண்டும் என்று அதில் குறிப்பிடவில்லை. எனக்கு அன்று காலை டியூட்டி அம்மா, தம்பி போய் அவளை அழைத்து வரட்டும் என்று கூறிவிட்டான் கண்ணன். அவன் வேலை முடிந்து சாப்பாட்டுக்கு வீடு திரும்பும்போது மணி பனிரெண்டு அடித்துவிட்டது. எல்லோரும் மதிய உணவு சாப்பிட்டாயிற்று. அவன் தந்தை வாசல் திண்ணையிலும் தாய் கூடத்து ஊஞ்சலிலும் அயர்ந்து உறங்கிக் கொண்டிருந்தனர். தம்பி கல்லூரிக்கு போயிருந்தான். தங்கையையும் காணோம். எங்கேயாவது அரட்டை அடிக்கப் போயிருப்பாள். அடுக்களையினுள் மெட்டியின் ஒலி கேட்டது. அது ராதாவாகத்தான் இருக்க வேண்டும். அவனையும் அறியாமல் அவன் கால்கள் அவனை அங்கே அழைத்து போக எத்தனித்தன. தன் விருப்பத்துக்கு பெரும் முயற்சியுடன் அணை போட்டான். அந்த அறையில் இருந்து அவன் நகரவில்லை. ரயில் சரியான நேரத்துக்கு வந்ததா? கூட்டம் இல்லையா? பிரயாணம் சௌகரியமாக இருந்ததா என்ற சம்பிரதாயமான விசாரணைகளுக்கு கூட அவன் தன் மனதை அனுமதிக்கவில்லை.
அறையின் வாசலில் ராதா வந்து நின்றாள். சாப்பிட வருகிறீர்களா என்று அழைத்தாள் ராதா. அவன் திரும்பி நிமிர்ந்து பார்த்தான். அவள் தன் தலையை குனிந்து கொண்டாள். இதுவரையிலும் அவன் பார்த்து அறியாத நாணத்தின் செவ்வரி கோடுகள் அவள் முகத்தில் பரவுவதைக் கண்டு அவன் வியந்து போனான். அவளை தாண்டி கொண்டு போகையில் அவன் கரம் அவள் மேல் லேசாக மோதியது. அவள் உடல் சிலிர்த்தது அவனுக்கு புரிந்தது. அவன் பார்வையை தாங்க முடியாமல் கன்னங்களில் சுழலிட தன் விழிகளை பொத்தியபடி அவள் உள்ளே வேகமாக ஓடிவிட்டாள். மௌனமாக சாப்பிட அமர்ந்தான் கண்ணன். போதும், இன்னும் கொஞ்சம் என்ற சொற்களை தவிர அவன் வேறு எதுவும் பேசவில்லை. ஆனால் அவளாக சொன்னாள், நீங்கள் ஸ்டேஷனுக்கு வருவீர்கள் என்று எதிர்பார்த்தேன். எனக்கு டியூட்டி இருந்ததே, என்ன செய்யட்டும் என்றான் கண்ணன் பதிலுக்கு. அரை நாள் லீவு ஆவது போட்டுவிட்டு வந்திருக்கலாம் இல்லையா என்று கேட்டாள் அவள். அவன் பதில் சொல்லவில்லை. மீண்டும் அவன் அலுவலகம் செல்ல வேண்டும். உடை அணிந்து கொண்டு புறப்படும் சமயம் ராதா உள்ளே இருந்து வந்தாள். அவள் கையில் இருந்த சிறு பிளாஸ்டிக் தட்டிலே கிழித்து வைத்திருந்த வெற்றிலையும் பாக்கும் இருந்தன. அப்படி வைத்துவிட்டு போயேன் நிற்கிறாயே என்றான் கண்ணன். அவள் அங்கிருந்து நகரவில்லை. கொடியிலே மாட்டியிருந்த அவன் டெர்லின் சட்டையை எடுத்து நீட்டினாள் அவள். நீங்கள் ஒரு கடிதமாவது போடுவீர்கள் என்று நான் எதிர்பார்த்தேன். இப்படி போடாமல் இருந்து விட்டீர்களே என்று கேட்டாள் அவள். எனக்கு நேரமே கிடைக்கவில்லை, வேலை அதிகம். ஆமாம், அம்மா உனக்கு எழுதியதாக சொன்னாலே கிடைக்கவில்லையா? கிடைத்தது, அம்மா எழுதியிருந்தார்கள். இருந்தாலும் உங்கள் கைப்பட. அவள் முடிக்கவில்லை. கண்ணனுக்கு ஒரே ஆச்சரியம். முன்பு ஜடம் போல இருந்த ராதாவா இப்படி குலைகிறாள், வளைகிறாள்? வாசலில் தன் சைக்கிளை நிறுத்தி அதை உதைத்து ஏற எத்தனைத்தான் கண்ணன். சாயந்தரம் கொஞ்சம் சீக்கிரமா வந்தா அந்த படத்துக்கு போகலாம் என்றாள் ராதா. எதிர் சுவரில் ஒட்டப்பட்டு இருந்த பெரிய போஸ்டரை அவள் விரல்கள் சுட்டிக்காட்டின. கண்ணத்தோடு கண்ணம் நெருக்கமாக இணைந்து கொண்டிருக்கும் காதலனும் காதலியும் அந்த போஸ்டரில் பெரிதாக தெரிந்தனர். முன்பு பிரபலமாக இருந்து பல வாரங்கள் ஓடிய ஒரு படத்தின் புதிய பிரதி அது. அந்த படமா? நான் பார்த்து விட்டேனே என்றான் கண்ணன். நானும் தான், இருந்தாலும் உங்களுடன் சேர்ந்து என்றாள் அவள். அவள் அந்த வாக்கியத்தை பூர்த்தி செய்யவில்லை. வாக்கியத்தை முடித்து இருந்தாலும் அவள் வேட்கையை இப்படி அரைக்குறையாக நிறுத்தியதைப் போல சிறப்பாக காட்டியிருக்க முடியாது. சாரி ராதா, இன்றைக்கு என்னால் வர முடியாது, நாளைக்கு வேண்டுமானால் பார்க்கலாம் என்றான். இரவு வீடு திரும்பும்போது மணி ஒன்பது அடித்து விட்டது. பெரிய பொறுப்பு ஒன்று தங்களை விட்டது போல அவன் அம்மாவும் அப்பாவும் காலட்சேபம் கேட்க போய்விட்டு வந்தார்கள். தங்கை சோஃபாவிலே மயங்கியபடி உறங்கிக் கொண்டு இருந்தாள். அவள் மார்பின் மேல் பாதி படித்து இருந்த நாவல் ஒன்று பிரித்தபடி கிடந்தது. மாடியிலே தம்பி சாகுந்தலம் படித்து கொண்டு இருந்தான். சாகுந்தலையும் துஷ்யந்தனும் முதல் முதலாக சந்திக்கும் அந்த அருமையான கட்டத்தை ஜீவனே இல்லாமல் ஒவ்வொரு வார்த்தையையும் கொன்று கொன்று படித்து கொண்டு இருந்தான். அமர காவியம் பள்ளி பாடமாகி தன் உயிர் துடிப்பை எல்லாம் பூரணமாக இழந்துவிட்டு நின்றது. சமையல் அறையில் ராதா தனியாக இருந்தாள். அவள் கைகளிலே அவன் முன்பு பரிசு வாங்கிய புஸ்தகங்களில் ஒன்று. அவள் அருகே அவள் அன்று சரியாக பார்க்காத போட்டோ ஆல்பம் தானாக தேடி எடுத்து பார்த்து இருக்கிறாள். அவளை கண்டதுமே அவனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. அவள் அவனை கண்டதும் அவள் வெட்கத்துடன் எழுந்து நின்றாள். நீண்டு தொங்கிய அந்த பின்னலும் அதன் மேல் மகுடம் போல நின்ற அந்த மல்லிகை பந்தும் முகத்தில் தெரிந்த இளமையின் துள்ளலும் அவனை கிறங்க வைத்தன. மௌனமாக சாப்பிட்டு முடித்தான். பாலை கையில் ஏந்தியபடி உள்ளே நுழைந்த ராதா அவன் கைகளில் டம்ளரை தந்துவிட்டு அவன் அருந்துவதை தன் விழிகளால் ஆர்வம் பொங்க விழுங்கிக் கொண்டிருந்தாள். கண்ணனுடைய ஒத்துழையாமை இயக்கம் அதற்கு மேல் தாக்குப்பிடிக்கவில்லை. ராதாவை அவன் அப்படியே வாரி அணைத்து கொண்டான். அந்த அன்பு பிடியிலிருந்து விடுபட அவள் முயலவே இல்லை. அருகிலே ராதாவின் இதமான மூச்சு காற்று தன் கன்னத்தை வருட கண்ணன் கேட்டான், ஊரிலிருந்து திரும்பும் போது நீ புதிய ராதாவாக வந்து இருக்கிறாய் என்றான். நீங்கள் மட்டும் என்ன ஆளே மாறியிருக்கிறீர்களே என்றாள் அவள். நானா மாறிவிட்டேனா? இல்லையே, ஒரு சென்டிமீட்டர் பருக்கவும் இல்லை இளைக்கவும் இல்லையே என்றான் கண்ணன் விளையாட்டாக. நான் மனதளவில் மாறியிருப்பதை சொல்லுகிறேன் என்றாள். அப்படி என்னம்மா திடீர் மாற்றத்தை கண்டுபிடித்து விட்டாய் நீ என்று கேட்டான் கண்ணன். சொல்கிறேன். என்னுடைய மாமாவைத்தான் தெரியுமே, கல்யாணத்தின் போது நீங்களே கவனித்திருப்பீர்களே. எப்போதுமே மாமியை சுற்றி கொண்டு திரிவார். மாமி குளியல் அறைக்கு போனால் பின்னாடியே புடவையையும் ரவிக்கையையும் கொண்டு போய் கொடுப்பார். அவள் தூங்கிக் கொண்டு இருந்தால் தட்டி எழுப்ப மாட்டார். அழும் குழந்தைக்கு தானே பால் கரைத்து கொடுப்பார். தலையை லேசாக வலிக்கிறார் போல இருக்கிறது என்று மாமி சொல்லிவிட்டால் போதும், படுக்கையை தாமே எடுத்து போட்டு அவளை படுத்து கொள்ளும்படி கெஞ்சி டாக்டரை கூப்பிட்டு வந்து ஏக அமர்க்களம் செய்வார். அத்தனை அந்யோன்யம், எத்தனை நெருக்கம் என்று வியந்தான் கண்ணன். ஐயா, இது என்ன வழக்கம் என்கிறேன். பார்ப்பதற்கு சங்கடமாக இருக்கும். விஷமக்காரர்கள் கேலி கூட செய்வார்கள். ஏன் என் மாமிக்கே இது பிடிப்பதே இல்லை. சிங்கத்தை போல நிமிர்ந்து நிற்க வேண்டிய ஒரு ஆண் நாயை போல குலைவதா? முதலில் உங்களை பார்த்தபோது நிச்சயம் நீங்கள் மாமாவை போல இருக்க மாட்டீர்கள் என்று நினைத்தேன். உயர்ந்த பார்வையுடன் நீங்கள் கம்பீரமாக நிற்க நான் உங்களுக்கு அடிபணிந்து போக ஆசைப்பட்டேன். உங்கள் ஆண்மையின் அடைக்கல பொருளாகத்தான் நான் இருக்க நினைத்தேன். ஆனால் நீங்கள் சொல்லு என்றான் கண்ணன். என்னை தப்பாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இந்த வீட்டுக்கு நான் வந்தது முதல் நீங்கள் என்னையே சுற்றி சுற்றி வந்தீர்கள். தாயை சற்று நேரம் கூட விடாத கை குழந்தையைப் போல எப்போதும் என்னையே சுற்றி கொண்டு இருந்தீர்கள். நான் போகும் இடமெல்லாம் வளைய வளைய வந்தீர்கள். என் பிரியத்தை சம்பாதிப்பதற்காக என்ன வேண்டுமானாலும் செய்வீர்கள் என்று பட்டது எனக்கு. பெண்டாட்டி பித்தாக தம் சுய கௌரவத்தையும் பொருட்படுத்தாத ஒரு ஏமாளியாக நீங்கள் இருந்து விடுவீர்களோ என்று பயந்து போனேன். எனக்கு வழி துணையாக வேண்டிய நீங்கள் என் பின்னால் ஒண்டிக் கொள்வீர்களோ என்று குமைந்தே போனேன். கண்ணன் மௌனமாக இருந்தான். மனதில் பட்டதை நான் சொன்னேன். நீங்கள் அப்படியெல்லாம் இல்லை என்பதை இப்போது புரிந்து கொண்டு விட்டேன். இதை பெரிது பண்ணி கொண்டு இருக்காதீர்கள் என்று கெஞ்சினாள் அவள். இதில் தப்பு என்ன? நான் வேறு எதையோ எண்ணிக்கொண்டிருந்தேன் என்ற அவன் சிந்தனையில் ஆழ்ந்தான். உம், யோசனை செய்ய நல்ல சமயம் பார்த்தீர்கள் என்று சினுங்கினாள் அவள். இல்லை சீதா, பெண் புத்தி பின் புத்தி என்பார்கள். பெண் ஒரு புதிர் என்றும் கூறுகிறார்களே, அதில் எத்தனை பெரிய உண்மை இருக்கிறது என்று தான் நினைத்து கொண்டிருந்தேன் என்றான் கண்ணன். அன்பானவர்களை, ராஜ் அவர்கள் எழுதிய வழித்துணை சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.